அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து பிஸ்னஸ்க்கான ஒரு ஐடியா. நான் வந்து எப்போவுமே வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே யோசிப்பேன். அப்போது சின்ன ஒரு ஐடியா ஒன்று வந்துச்சு, நம்ம வந்து ஸ்வீட் ஐட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போணுச்சு. அதை வந்து உங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த வீடியோ வந்து.
இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி
சாப்பிட்டா அந்த கூலாக இருக்கிற மாதிரி, இந்த குடல் புண் இருக்கிறவங்களுக்கு, அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த ஜெல்லி வந்து சட்டப்படியாக இருக்கும். சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் மூதூரில் எங்கே இருந்தாலும் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்வீட் ஐட்டம் செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு மற்றவங்களும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். வாங்க வீடியோ
ஜோகட் ஜெல்லி செய்கிறதுக்கு பசுப்பால் நான் வந்து 1 லிட்டர் பசுப்பால் வாங்கிட்டு என்ன செஞ்சேன், லைட் அந்த காய்ச்சின வீடியோவில் வந்து நான் எடுக்கலை.
லைஃப் ஈஸி இல்லடா, முழிச்சுக்க. உனக்காக யாரும் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. நீயா எந்திரிச்சு உழைக்கலனா எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு தோணுச்சு.
என்ன மெமரி ஃபுல்லாக இருந்ததுனால எடுக்கலை.
உங்களுக்கு கீழேயும் யாரும் இல்லை, யாரும் ஏளனம் பண்ண வேண்டாம்.
எந்த அளவுக்கு பால் காய்ச்சணும் அப்படின்னா தயிர் உரைப்பாங்கள அதே மாதிரி தான்.
உங்களுக்கு மேலேயும் யாரும் இல்லை, யாரை பத்தி பயப்படவும் வேண்டாம். உங்களுக்கு ஈக்குவலாகவும் யாரும் இல்லை.
அந்த பாலை வந்து காய்ச்சிட்டு ஜோகட் ஒன்று போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு எல்லாம் சூட்டில் தான் போடணும்.
நீங்க தனி, உங்களது தனி பாதை, அதுல போயிட்டே இருங்க.
உங்களுக்கு என்ன சைஸான கப் தேவையோ அந்த கப் எடுத்துக்கோங்க.
யாரும் சொல்றதை பத்தி கேட்கவே வேணாம்.
நான் எடுத்துக்கிற கப் வந்து 80 ml.
நம்ம நினைச்ச இலக்கை போய் நிச்சயமா ரீச் பண்ணுவோம்.
அந்த கப்போட அருவா செலவுக்கு பால் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் 2 ஹவர் 3 ஹவர் நான் வச்சுருந்தேன் உறையும் வரைக்கும். அப்புறமா வந்துட்டு ஜெல்லி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி வச்சுருந்து அந்த சுடு தண்ணியை வந்து 350 ml தண்ணி எடுத்து ஜெல்லி பவுடர் இருக்குல்ல அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். வச்சுட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சா தான் வந்து கட்டியாகும், வெளியே வச்சா கட்டியாகாது. ஜோகன் லைட்டாக இரு வரைக்கும் நான் வந்து லேபிளுக்கு வந்து டேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேபிளை வந்து டேட் போட்டு அப்புறம் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டு ஸ்டிக்கரை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன்.
வந்து
அப்புறமா ஒரு 2 ஹவர் 3 ஹவர் கழிச்சிட்டு அப்புறமா போயிட்டு என்ன செஞ்சேன், ஜோகட் பார்த்தேன்.
அப்படின்ட்டு
பால் வந்து நல்லா இறுவி செட்டாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் முன்னாடி வந்து தயிர் வந்து செய்யவே தெரியாது.
அப்படின்ட்டு
நான்லாம் யோசிப்பேன், என்னடா நம்ம தயிர் செஞ்சால் தண்ணி வருது, தண்ணி விடுது, உறைய மாட்டேங்குது, கட்டியாகுது அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஆனால் இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு பாருங்களேன், இப்படி இருவிட்டு எப்படி கொட்டுனா கீழே கவுட்டுனா கூட விழாது, அவ்வளோ இறுக்கமாலாம் இறுவி இறுக்கி நல்லா நல்லா செட் ஆகிருந்துச்சு. சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது. இதே மாதிரி நிறைய பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அப்புறம் வந்துட்டு நம்ம ஜெல்லி வந்து கரைச்சி வச்சுருந்தோம் தானே ஜெல்லி பவுடர், அதை வந்து என்ன செய்யணும், அதில் வந்து ஊற்றணும், மெதுவாக ஊற்றணும். நான் வந்து ரெண்டாவது ஊற்றும் போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஊற்றிட்டேன். அதனால் வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு ஜோக்கட்டோட வந்து ஜெல்லி வந்து மிக்ஸ் ஆனதால் மேலே மேலே அந்த வெள்ளை வெள்ளையாக வந்துருந்துச்சு.
காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு ஒன்றே தான் அப்படி இருந்துச்சு. மற்றதெல்லாம் நல்லா பசந்து அழகாக இருந்துச்சு. மெதுவாக ஊற்றவங்களுக்கு டக்குன்னு சலாண்டு ஊற்றிட்டேன். அதனால அப்படி வந்துட்டு அதெல்லாம் வந்து வீணாகலை, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஊற்றுனதுனால அப்படி வந்துருந்துச்சு. மற்றபடி ஓகே தான். அந்த அருகே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அப்படியே விளங்கும். மற்றது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஜெல்லியை ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஹவர் வச்சு எடுத்திருந்தேன். பாருங்கள், கவுனா கூட கீழே விழாத அவ்வளோ இறுக்கமாக நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ லுக்காக அழகாக இருக்கும். டேஸ்ட்டாக கூட சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வெயிலில் வச்சு பார்த்துட்டு எந்த கெமிக்கல் எந்த எதுவுமே இல்லை, நாங்களாக வீட்டில் செய்கிறது தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் குட்டி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஸ்வீட் வந்து என்ன பண்ணால் போகும் அப்படின்றத நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நான் செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா இருந்தாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்காக ட்ரை பண்ணி அந்த வீடியோ கொடுக்குறேன். அப்புறம் வந்துட்டு கவரில் ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருந்தேன். ஸ்டிக்கர் கவர் எடுத்து வந்து லொக் பண்ணிவிட்டு அப்புறம் கொண்டு போய் சேல் பண்ண கொண்டு போய் கொடுத்துட்டோம் கடையில். இவ்வளோ தான் இதில் வேலை. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பால் காய்ச்சணும், எப்படி தயிர் உரைய வச்சிங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் போடுறேன். Thank you guys, bye.